இராமாயணத்திலிருந்து கற்க வேண்டியவை. ராமன் தந்தை சொல் தட்டாதவன், சித்தியையும் தாயாக மதித்து நடப்பவன். ஒருவனுக்கு ஒரு மனைவி என்ற சட்ட திட்டங்கள் இல்லாத காலத்திலும் ஒரு பெண்ணுடன் வாழ விழைந்தவன். படகோட்டியான குகனை மார்போடு அணைத்து இன்றோடு ஐவரானோம் என்று சொல்லி ஏற்றத்தாழ்வு மனிதருள் இல்லை என்று காட்டியவன். மக்கள் சந்தேகம் கொண்டு தன் மனைவியை தவறாக பேசிவிடுவார்களோ என்று அவளை தீக்குளிக்க சொன்னவன். தன் மனைவி தவறு இழைக்காதவள், அதனால் அதிலிருந்து மீண்டு வருவாள் என்று நம்பிக்கை கொண்டவன். சீதை வசதியாக வாழ்ந்திருந்தாலும் கணவன் இருக்குமிடம் சொர்க்கமாக நினைத்து காட்டுக்கு பின் தொடர்ந்தவள். தசரதன் பல மனைவிகள் கொண்டவன். கதை எழுதப்பட்ட காலத்தை கொண்டு பார்த்தால் ஒரு மனைவி சட்டம் இல்லாதிருக்கும். ஒரு மனைவி சட்டம் சமீபத்தில் வந்ததுதான். தன் மகன் மேல் அதிக பாசம் கொண்டிருந்தவன். தன் மனைவியிடம் செய்து கொடுத்த சத்தியம் காக்க உயிர் துறந்தவன். லக்ஷ்மணன் சகோதர பாசம், சகோதர மதிப்பு, தம்பியுடையான் படைக்கஞ்சான், அண்ணி தாய்க்கு சமம் என்பதை உணர்த்தியவன். இதற்கு நேர் எதிர் வாலி, தம்பி மனைவியை அபகரித்தவன். பரதன் தாய் செய்தது தவறு என்று எடுத்து காட்டியவன். அண்ணனுடைய நாற்காலிக்கு ஆசைப்படாதவன். கைகேயி முதல் பாதி தன் கணவருடைய இன்னொரு மனைவிக்கு பிறந்தவனாக இருந்தாலும் ராமனை தன் மகன் போல் பாவித்தவள். இதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டால் இன்று சித்தியரால் முதல் மனைவி பிள்ளைகளுக்கு வரும் கஷ்டம் வராது. இரண்டாவது பாதி கைகேயி படி நடக்கக்கூடாது என்பதற்காக ஒரு நேர்மறையான பாத்திரம். கூடவே இருந்தவர்கள் என்றாலும் அவர்கள் சொல்வதை அப்படியே கேட்டால் ஆபத்துத்தான் என்பதை உணர்த்திய பாத்திரம். கூனி மந்தரை யார் வீட்டில் உண்கின்றோமோ அவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது. சூர்பனகை திருமணமான ஆணின் மீது ஆசை கொள்ளக்கூடாது. ராவணன் இசையில் தேர்ந்தவன், தெய்வ பக்தி கொண்டவன், பிறர் மனை நோக்குதல் பாவம் என்று உணர்த்திய ஒரு பாத்திரம். அப்படியே அவளை கடத்தி வந்த தப்பு செய்தாலும் கடைசி வரை அவளை தொடாமல் கண்ணியம் காத்தவன். பாடம்: ஒரு பெண்ணை அவள் விருப்பம் இல்லாமல் தொடக்கூடாது. ஒரு ஹீரோ கதையில் இருந்தால் ஒரு வில்லனும் உண்டு. அதற்கு அடிவகுத்தவை இந்த கதைகள். இன்னும் சினிமாவில் இதே தொடர்கின்றன. ராமாயணத்தில் வந்த ஒவ்வொரு வரியையும் வைத்து 1000 படங்கள் வந்தாயிற்று. மண்டோதரி கணவன் தவறான பாதையில் சென்றாலும் கடைசி வரை எப்படியாவது அவனை நேர்வழிக்கு கொண்டு வர முடியும் என்று நம்பியவள். அதில் தோற்று பாடம் கற்பித்தவள்.
கும்பகர்ணன் தவறே செய்திருந்தாலும் சகோதரன் பக்கம் நின்றவன். சகோதரத்துவத்தில் இது ஒரு வகை. லக்ஷ்மணனுக்கு எந்த வகையிலும் குறைந்தவன் இல்லை. விபீஷணன் தவறே செய்திருந்தாலும் தர்மத்தின் பக்கம் நின்றவன். சகோதரத்தில் இதுவும் ஒரு வகைதான். இது துரோகமா என்று வாதிட முடியும். ஆனால் கடைசியில் ராவணன் குலம் தழைத்தது இவனால்தான். தர்மத்தின் பக்கம் நின்றதால் இவன் பரதனுக்கு எந்த வகையிலும் குறைந்தவன் இல்லை. வாலி தம்பி மனைவியை தன் மனைவியாக எண்ணுவது தவறு. சுக்ரீவன் அண்ணனால் தவறாக எண்ணப்பட்ட ஒரு பாத்திரம். அண்ணன் மகனை இளவரசனாக்கி சகல மரியாதையோடு நடத்தியவன். அனுமான் தலைவன் தொண்டனுக்கு இடையில் இருக்கும் ஒரு அற்புத பந்தம். சேவையில் உயர்ந்தவன். தன் தலைவன் மீது அசரா நம்பிக்கை கொண்டவன். தன் தலைவனுக்காக எதையும் செய்ய துணிந்தவன். எதிலும் தன் தலைவனையே கண்டவன். புஷ்பக விமானம் இன்றைய விமானத்திற்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வித்திட்ட ஒரு கதை. வாலியை ராமன் மறைந்திருந்து கொன்றது. வாலி ஒரு குரங்கு, ராமன் மனிதன். வேட்டையில் எந்த ஒரு சட்டத்தையும் மீறவில்லை ராமன். ராமன் ஒரு ஹீரோ என்பதால் மறைந்திருந்து கொன்றது சற்று ஜீரணிக்க முடியாமல் இருக்கலாம். ராமாயணத்தில் வரும் பல துணை கதைகளும் நல்ல விஷயங்களை சொல்லவே முயன்றிருக்கின்றன.